Hi viewers, welcome to Bel Cooking. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இயற்கையா நம்ம தோட்டத்துல காய்க்கிற காய். இந்த காய்க்கு நம்ம மருந்து எதுவும் அடிக்க மாட்டோம். அந்த காய் என்ன காய்னா நம்ம சுண்டைக்காய். அந்த சுண்டைக்காயை வச்சு இன்னைக்கு நம்ம சாம்பார் செய்ய போறோம். வாங்க பார்க்கலாம். சாம்பார் செய்யறதுக்கு 100 கிராம் துவரம்பருப்பு, 7-8 பூண்டு பல், மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள். குக்கர்ல பருப்பு வேக வைக்கும் போது தண்ணி வெளியே அடிச்சு தள்ளாம இருக்குது. ஒரு டிப்ஸ் சொல்லட்டுமா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு சின்ன ஸ்பூனும் போட்டு குக்கரை மூடின பிறகு மேலே இதே போல ஒரு ஸ்டாண்ட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. பருப்பு வேகிறதுக்குள்ள சாம்பாருக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போமா? 50 கிராம் சின்ன உள்ளி, 2 தக்காளி, ஒரு கையளவு சுண்டக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. கடாய் சூடான உடனே எண்ணெய், கடுகு, வெந்தயம், மிளகு, ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு முழுசா சேர்த்த சின்ன உள்ளி, சின்ன உள்ளி கால் பங்கு அளவுக்கு வதங்கின பிறகு கருவேப்பிலை, ஒண்ணுக்கு பாதியா தள்ளி வச்சிருக்கிற சுண்டக்காய், சுண்டக்காய் வந்து நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜ்ல தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தீயை மீடியமா வச்சு மூடி போட்டு 5 நிமிஷம் காயை வேக விடணும். காய் ஓரளவுக்கு வெந்த பிறகு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, சாம்பார் பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துடுங்க. மசாலாவை லைட்டா பரட்டி விட்டுட்டு தண்ணி விட்டு திரும்பவும் மூடி போட்டு காயை வேக விடணும். சுண்டைக்காய் நல்லா வெந்த பிறகு புளித்தண்ணி, வேக வச்ச பருப்பு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பும் சேர்த்து சாம்பாரை கொதிக்க விட்டுட்டு கடைசியில ஒரு சின்ன துண்டு வெல்லமும் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை லைட்டா சதைச்சி சேர்த்து சாம்பாரை கொதிக்க விட்டு இறக்குனா உடம்புக்கு பல நன்மைகளை தரும் சுண்டக்காய் சாம்பார் ரெடி. யாருக்கு வீட்டுல எல்லாம் தோட்டத்துல சுண்டக்காய் இருக்குதோ ஒரு கையளவு பறிச்சுட்டு வந்து தட்டி போட்டு இந்த சாம்பார் வச்சிருங்க. உங்களுக்கு போக மீதம் நிறைய இருக்கா, பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குன்னு கொடுத்துருங்க. அவங்க ஒரு சின்ன ஸ்மைலோட வாங்கிட்டு போய் சமையல் பண்ணி சாப்பிடட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டா.